அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் மாரி செல்வராஜ் தயாரிப்பில் வந்து வெளிவந்த ஒரு வாழை திரைப்படம் அப்படிங்கிறது வந்து வந்தது. இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த காட்சி அப்படிங்கிறது உண்மையிலே நடந்த சம்பவம் தென் மாவட்டங்களில். அப்போது பார்த்திங்கன்னா அது பேசும் பொருளாக மாறினது. அது என்ன அப்படின்னா 1999ஆம் வருடம் பிப்ரவரி 22ஆம் தேதி ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து பேட்மேன் வர வழியாக பார்த்திங்கன்னா வாழைத்தார் ஏற்றி கொண்டு ஒரு லாரி ஒன்று போயிட்டுருக்குது. அது மேலே பார்த்திங்கன்னா அந்த தொழிலாளர்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் அந்த லாரியானது டிரைவரோட கட்டுப்பாட்டை இழந்து பார்த்திங்கன்னா அந்த லாரி விபத்தில் சிக்குது அந்த இடங்கள்ல. அந்த இடத்துல அப்போது லாரியில் பயணித்து வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க தொழிலாளர்களில் ஒரு 19 பேர் லாரிக்கு அடியில் சிக்கி பார்த்திங்கன்னா உடல் நசுங்கியே பலியாயிட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஓட்டப்பிடாரத்தில் அந்த புளியங்குளம் தொகுதி வந்து அப்போது வந்து சாத்தான்குளம் சட்டமன்ற தொகுதியில் இருந்தது. ஆனால் அப்போது வந்து ஓட்டப்பிடாரத்தில் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ வந்து யாருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருந்தார். அவர் வந்து சென்னையில் சட்டமன்ற கூட்டத்தில் பங்கெடுத்திருந்தார். இந்த செய்தி கேள்விப்பட்டதுமே பார்த்திங்கன்னா அவர் உடனே ஃபோனை போட்டு தொடர்பு கொண்டு இந்த மக்கள்கிட்ட வந்து பேசினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாளே அந்த 1999 பிப்ரவரி 22 விபத்து நடக்குது. அதே மாதிரி 23ஆம் தேதி மறுநாளே பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கொண்டு வராரு. என்ன அப்படின்னா வாழைத்தார் ஏற்றி சென்ற லாரி ஒன்று விபத்தில் சிக்கியிருக்குது, அது இல்லாமல் இப்படி ஒரு 19 தொழிலாளர்கள் பலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களோட துயர நிலையை எடுத்து சொல்லி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா பிடிஆர் பழனிவேல்ராஜன். இப்போ இருக்கார பழனிவேல் தியாகராஜன் அவருடைய அப்பா தான் அப்போ சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தார். முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அப்போது இருந்தார். அப்போது பார்த்திங்கன்னா இந்த சட்டப்பேரவை மன்றத்தில் சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்ல, இதை பற்றி அங்கே காரசாரமாக விவாதம் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொடுக்கலாம் நிவாரணங்காங்க, ஒரு பக்கம் கொடுக்கூடாதுன்னாங்க. கடைசியில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பார்த்திங்கன்னா அந்த சட்டமன்ற கூட்டத்திலேருந்தே வெளிநடப்பு செஞ்சுட்டார். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் மு.க. கருணாநிதி அவர்கள் உடனே உயிரிழந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா தலா 50,000 பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அப்போது அந்த புளியங்குளம் தொகுதி சட்டமன்ற வந்து சாத்தான்குளத்துலனால சாத்தான்குளம் தொகுதி எம்எல்ஏ வந்த பழனிவேல் நாடார் அப்படிங்கிற மூலயமா அந்த நிவாரணம் வந்து வழங்கப்பட்டது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்போ பேசினார். அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து கிளம்பி வந்து காயமடைஞ்ச மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டை அரசு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. அவங்களுக்கு நேரில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை புளியங்குளத்துலேயே போய் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே அந்த சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினார் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். இது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஒரு நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை பார்த்திங்கன்னா அழகாக மாரி செல்வராஜ் அவர்கள் அவருடைய படத்தில் உண்மையிலேயே காட்சியாக வச்சுருக்காரு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எளிய மக்களோட வாழ்க்கையில் படக்கூடிய துயரங்களை கஷ்டங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு படங்கள் மூலியமாக அவர் எடுத்து வச்சுட்டே இருக்கார். உண்மையிலேயே மாரி செல்வராஜ் படம் அப்படின்னால பார்த்தீங்கன்னா அது வந்து எளிய மக்களோட வாழ்க்கை வரலாறை பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கக்கூடிய படமாக தான் ஒவ்வொரு படமாக அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் இந்த வாழை திரைப்படம் பார்த்திங்கன்னா மிகவும் பார்த்திங்கன்னா அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட எளிய மக்களோட வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்து வச்சிருக்குது.